கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நல்ல ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதத்தின் புத்தகம் 103 6வது வசனம் வாசிக்கலாமா? ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியும் நியாயத்தையும் செய்கிறார். ஆமேன், அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒடுக்குதல் இல்லைங்களா? அநேக இடங்கள்ல ஒடுக்குதல் நம்மளால பார்க்க முடியும். வேதத்துல எங்க ஒடுக்குதலை பார்க்கிறோம் அப்படின்னா, அடிமையாய் பிடித்து கொண்டு போகப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் ஒடுக்கப்பட்டார்கள். எகிப்து தேசத்துல ஒடுக்கப்பட்டார்கள் இல்லைங்களா? அவங்களுக்கு நார்மலான லைஃப் கிடையாது, ஒரு அப்நார்மல் லைஃப். அவங்க விருப்பப்பட்ட வாழ்க்கை வாழ முடியாது, அடிமைத்தன வாழ்க்கை. அவங்க என்னதான் கோசேன் நாட்டில் குடியிருந்தாலும் அந்த இடத்திலிருந்து அவர்களை செய்யறாங்க, அடிமைத்தன வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படின்னா அன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை யோசித்து பாருங்க, அவர்கள் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழுவதை கர்த்தர் விரும்பல. அதனாலதான் மோசேயை என்ன செய்தாரு, உருவாக்கி அனுப்பினார். மோசேயை சும்மாலாம் உருவாக்கல. அவன் நாணற்பெட்டியில வைக்கப்பட்ட நாளிலிருந்து, பிறந்த நாளிலிருந்து, பிறப்பதற்கு முன்பாகவே கர்த்தர் அவன் மேல ஒரு தரிசனத்தை வைத்து அவனை பிறக்க வைத்து அந்த கிரிட்டிக்கலான நேரத்துல அவனை காப்பாற்றி அரண்மனையில வளர்க்க வைத்து சகல தந்திரங்களையும் சகல என்ன செய்யறாங்க, அந்த எகிப்து தேசத்தினுடைய எல்லா கலைகளையும் கற்றுக்கொண்டு அவன் அப்படியே தீரினவனா அவனை அங்க வைத்திருந்து பின்பு வனாந்திரத்துக்கு அனுப்பி அவனை புடமிட்டு 80 வயதுல அவனை செலக்ட் பண்ணி கர்த்தர் என்ன செய்யறாருங்க, ஒடுக்கப்படுகிற இஸ்ரவேலர் காப்பாற்ற கர்த்தர் அனுப்புகிறார். அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்க ஒடுக்கப்படுறீங்கன்னா உங்களுக்காக நிச்சயமா ஒருத்தர் வந்திருக்கணும். அவர் தான் இயேசு கிறிஸ்து. ஆமேன். அன்றைக்கு இஸ்ரவேலருக்கு ஒரு மோசே மாதிரி இன்றைக்கு உங்களுக்காக எனக்காக ஒரு இயேசு கிறிஸ்து. ஆமேன், அல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, மோசே கூட என்ன செஞ்சுட்டாருங்க, கானானுக்குள்ள கொண்டு போலங்க. கானானுக்கு அந்த கார்னர் வந்த அடுத்த செகண்ட் என்ன செஞ்சுட்டாருங்க, அவர் மரிச்சு போயிட்டார். அவர் கானான கண்ணால தான் பார்த்தார், ஆனா உள்ள பிரவேசிக்க முடியல. ஆனா நீங்களும் நானும் அப்படி இல்லை, உங்களுக்கும் எனக்கும் அப்படி இல்லை. ஒரு பெரிய பாக்கியம் இருக்கிறது, கானானுக்குள் பிரவேசித்து அதற்குள்ளாக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிற மணவாளனுடைய ஸ்தலத்துக்குள்ள நீங்களும் நானும் போக போறோம். ஆமென், அல்லேலூயா. மோசே மாதிரி இல்லை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கடைசி வரை நம்ம என்ன செய்வார், கானானுக்குள்ள கொண்டு போய் நடத்துவார். ஆமென். அதனால அந்த விஷயத்துல நம்ம ஒடுக்கப்பட்டாலும் ஒரு சந்தோஷம். காரணம், நம்ம எங்க இருக்க போறோம், அவரோடு கூட ஆளுகைக்குள்ள இருக்க போறோம். ஆமென். அதனால அந்த ஜனங்களை மோசே விடுவித்த மாதிரி இன்றைக்கு ஒடுக்கப்படுகிற உங்களை கர்த்தர் விடுவிப்பார். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு நீதி செய்வார், நியாயம் செய்வார். ஒருவேளை நீங்க இருக்கிற இடத்துல, வேலை ஸ்தலத்துல, உங்க வீட்டுக்குள்ள, உங்க ஊழியத்துல உங்க நீதி கேட்கப்படாம இருக்கலாம், உங்க நியாயம் விசாரிக்கப்படாம இருக்கலாம். ஆனா கர்த்தர் அதை நித்த நித்தம் விசாரித்து கொண்டிருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. நீங்க நினைக்கலாம், ஐயோ நான் எவ்வளவு நன்மைகள் செய்யறேன், ஆனா அதுக்கான ஒரு ரிசல்ட்டையும் காணோம். எவ்வளவு உதவி செய்யறேன், அதுக்கான ஒரு ரிசல்ட்டையும் காணோம். யார் யாரோ எப்படி எப்படியோ இருக்காங்க, ஆனா நான் உத்தமமா இருக்கிறேன், அதுக்கான ஒரு ரிசல்ட் இல்லை. இதுதான் நீதி. ஆமேன். அதுக்கான நியாயத்தை கர்த்தர் கட்டாயம் செய்வார். ஆமேன், அல்லேலூயா. அப்படியே யோசிச்சு பாருங்களேன், அந்த யோசேப்பை பிடித்த போது அவன் வாலிப பிள்ளை, அவன் வாலிபத்துல என்ன வேணா செஞ்சிருக்கலாம். அப்பா இல்லை, அம்மா இல்லை, நண்பர்கள், அண்ணன் இல்லை, கூட சித்தப்பன், பெரியப்பா, மாமா, மச்சான் ஒருத்தனும் இல்லை. ஆனா அவன் என்ன வேணா தப்பு பண்ணியிருக்கலாம். ஆனா நீதியா இருந்தான். ஆமென். நீதின்னு வேதத்துல எங்கெல்லாம் வாசிக்கிறீங்களோ அங்கெல்லாம் இயேசு கிறிஸ்துன்னு எழுதி வச்சுக்கோங்க. ஆமென். அப்ப அவன் இயேசுவோடு இருந்தான், நீதியா இருந்தான். அதனால்தான் அவன் நியாயம் விசாரிக்கப்பட்டது. அவன் நியாய சங்கத்தில், நியாய ஸ்தலத்தில் அவன் ஒரு அதிகாரியா மாற்றப்பட்டான். ஆமென். அதனால நீங்க கவலைப்படாதீங்க. இன்றைக்கு உங்க நியாயம் நீதியெல்லாம் விசாரிக்கப்பட்டு அது நிச்சயமா உங்களுக்கு பலனாய் மாறப்போகிறதுனால ஒடுக்கப்பட்டிருக்கிறீங்களா? கண்ணீரோடு இருக்கிறீங்களா? வேதனையா இருக்கிறீங்களா? அடிமைப்பட்டிருக்கிறதா நினைக்கிறீங்களா? கடன்ல இருக்கிறீங்களா? வியாதியில இருக்கிறீங்களா? பிரச்சனையில இருக்கிறீங்களா? போராட்டத்தில் இருக்கிறீங்களா? எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஏன்னா இப்படி வேதம் சொல்லுகிறது, அவர் உங்களை விடுவிப்பார். ஆமேன். உங்களுக்கு உதவி செய்வார் அப்படின்னு வேதம் சொல்லுகிறனால இன்னைக்கு சத்தியத்தை கேட்ட பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே கண்ணீரோடு வேதனையோடு மன்றாட்டோடு என் நீதி கேட்கப்படலை, என் நியாயம் விசாரிக்கப்படலை, நான் என்ன செய்வேன் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் நீதி செய்வீர. ஒடுக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளை விடுவிப்பீராக இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தர் அப்படியே செய்த கிருபைக்காக நன்றி. இதை கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஆமென், ஆமென். God bless you all.